Anna IAS அகாடமியின் 14ஆம் ஆண்டு விழா சிறப்புற நடைபெற்று வருகிறது. இத்தருணத்தில் அண்ணா IAS அகாடமியின் 14 ஆண்டு கால வெற்றி பயணத்தினை பற்றிய ஒரு குறும்படம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதனை தற்போது பார்க்கலாம்.
கல்வி கரையில்லா காஞ்சி மாநகரில் காஞ்சிபுரம் கண்டெடுத்த கன்னித்தமிழ் வீரன், தென்னாட்டு பெர்னாட்ஷா, பகுத்தறிவு போர்வாள் அண்ணா அவர்களின் பெயர் தாங்கி ஜனவரி 10, 2010 ஆண்டு அன்று அண்ணா TNPSC மையம் ATC என்ற பெயரில் தொடங்கப்பட்டது. 30 மாணாக்கர்களுடன் காஞ்சி நகரில் அமைந்துள்ள கத்ரி மெட்ரிகுலேஷன் பள்ளியில் ஒரு சிறு வகுப்பறையில் தனது கல்வி பயணத்தை தொடங்கியது ATC. முயற்சி, பயிற்சி, தேர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தனக்குரியதாக்கி உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்ற ஒற்றைச் சொல்லை உயிர் மூச்சாக்கி இன்று வரை வெற்றி நடை போட்டு வருகிறது ATC. காஞ்சிபுரத்தில் சிறு விதையாய் ஊன்றி தனது அயராத உழைப்பாலும் புதுமையான முயற்சிகளாலும் சிறந்த ஆசிரியர்களின் உறுதுணையாலும் விருட்சமாய் வளர்ந்து தனக்கென ஒரு தனி இடத்தை தக்க வைத்துக் கொண்டது ATC. இதற்காக இப்பயிற்சி மையம் எதிர்கொண்ட இன்னல்கள் ஏராளம் ஏராளம். TNPSC பயிற்சி முறையில் நாள்தோறும் நடப்பு தேர்வு, வாரந்தோறும் வகுப்பு தேர்வு, மாதந்தோறும் திருப்புதல் தேர்வு, பயிற்சி முடிவில் மாதிரி தேர்வு போன்ற புதிய புதிய பயிற்சி முறைகளை காஞ்சி நகரில் முதன் முறையாக அறிமுகப்படுத்தி இன்றளவும் அதன் தொடர்ச்சியாக நடத்தி காட்டி வரும் பெருமை ATCயையே சாரும். அத்துடன் நில்லாமல் டெஸ்ட் ஷெட்யூல் தயாரித்தல், ரேங்க் ஷீட் வழங்குதல், காலை 5 மணிக்கே தமிழ் சிறப்பு வகுப்புகள், கடமை தவறும் மாணவர்கள் தன் தவறை உணரச் செய்து ஊக்கப்படுத்துதல் ஆகியவை இப்பயிற்சி மைய மாணவர்களின் வெற்றி.
பல்வேறு அரசு பணியாளர்களையும் சாதனையாளர்களையும் உருவாக்கி வெற்றி நடை போட்டு வரும் அண்ணா IAS academy கிராமப்புறங்களில் இருந்து அரசு வேலை என்னும் கனவினை நெஞ்சில் சுமந்து வரும் எண்ணற்ற இளைஞர்களின் லட்சியத்தினை நிறைவேற்றும் வகையில் புதிய திட்டங்களுடனும் புதிய புதிய உத்திகளுடனும் தனது வலிமை கொண்ட ஆசிரிய பெருமக்கள் துணையுடனும் தனது வெற்றி பயணத்தை தொடரும், தொடரும், தொடரும்.